சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் உளவுத்துறை நிறுவனம் விதிகளை மீறியதற்காக விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. பொது போக்குவரத்தில் அதிக அளவில் முதலீடு செய்ய சுவிஸ் அரசாங்கம் திட்டம். சுவிட்சர்லாந்தில் பரவும் வாட்ஸ்அப் மோசடி தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. திடீர் மின்சார தடையால் செயலிழந்து போன சூரிச், பல மணி நேரம் மக்கள் அவதி. ஷெங்கன் தொடர்பான சட்ட திருத்தங்களை செயற்படுத்த சுவிஸ் அரசு தீர்மானம். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து மீண்டும் தனது தேசிய சட்டத்தை ஐரோப்பிய தேவைகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்கிறது. ஷெங்கன் தகவல் அமைப்புகள் தொடர்பான பல மாற்றங்கள் ஜூன் 15, 2025 முதல் நடைமுறைக்கு வரும் என்று பெடரல் கவுன்சில் புதன்கிழமை முடிவு செய்தது. இந்த மாற்றங்களின் நோக்கம் ஷெங்கன் பகுதியின் உள் மற்றும் வெளிப்புற எல்லைகளில் விதிகளை ஒரே மாதிரியாக பயன்படுத்துவதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய தேவைகளுடன் இணக்கமாக இருப்பதாகும். குறிப்பாக இது ஐரோப்பிய பயண தகவல் மற்றும் அங்கீகார அமைப்பு எனப்படும் புதிய ஐரோப்பிய பயண தகவல் மற்றும் அங்கீகார அமைப்பிற்கான சட்ட அடிப்படையை பற்றியது. இந்த அமைப்பு எதிர்காலத்தில் ஷெங்கன் பகுதிக்குள் நுழைய விரும்பும் விசா இல்லாத நாடுகளைச் சேர்ந்த அனைத்து பயணிகளுக்கும் கட்டாயமாக இருக்கும். பயணம் செய்வதற்கு முன் அவர்கள் ஆன்லைனில் பதிவு செய்து மின்னணு நுழைவு அனுமதியை பெற வேண்டும். தொடர்புடைய சட்டமன்ற மாற்றங்கள் ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி கூட்டாட்சி நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டன. இருப்பினும் ஐரோப்பிய ஒன்றிய திட்டம் மீண்டும் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டதால் செயற்படுத்தல் தாமதமானது. ஐரோப்பிய பயண தகவல் மற்றும் அங்கீகார அமைப்பு உண்மையில் செயற்படும் போது மாத்திரமே சுவிட்சர்லாந்து நடவடிக்கை எடுக்க விரும்பியது. மார்ச் 5, 2025 அன்று ஐரோப்பிய ஒன்றியம் இடைச்சேற்பாட்டு அமைப்பு என்று அழைக்கப்படும் அமைப்பின் முதல் பகுதி மே மாதத்தில் செயற்படுத்தப்படும் என்று முடிவு செய்த பின்னர் சுவிட்சர்லாந்து இப்போது அதை பின்பற்றியுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் மோசடி செய்பவர்கள் தற்போது பிரபலமான மெசஞ்சர் சேவையான வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி விற்பனை தளங்களின் பயனர்களை ஒரு புதிய மோசடி மூலமே மாற்ற முயற்சிக்கின்றனர். ரிகார்டோ, டூட்டி அல்லது ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் போன்ற தளங்களில் விற்பனைக்கு ஏதாவது ஒன்றை வழங்கும் எவரும் இந்த நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குற்றவாளிகள் வாட்ஸ்அப் மூலம் விற்பனையாளர்களை தொடர்பு கொண்டு ஆர்வமுள்ள வாங்குபவர்கள் போல் நடிக்கின்றனர். பொருட்களுக்கான தொகையை உடனடியாக மாற்றுவதாக அவர்கள் உறுதியளிக்கின்றனர். இதை செய்ய அவர்கள் ஒரு இணைப்பை அல்லது சில நேரங்களில் ஒரு QR குறியீட்டை அனுப்புகின்றனர். இந்த செய்தி பெரும்பாலும் நம்பத்தகுந்ததாகவும் தீவிரமானதாகவும் தோன்றுகிறது. நீங்கள் இணைப்பை பின்தொடர்ந்ததும் நன்கு அறியப்பட்ட கட்டண வழங்குனருக்கு சொந்தமானது போல் தோன்றும் ஒரு போலி வலைத்தளத்திற்கு நீங்கள் அழைத்து செல்லப்படுவீர்கள். பின்னர் பணத்தை பெறுவதற்கு உங்கள் தனிப்பட்ட வங்கி விவரங்கள் அல்லது கிரெடிட் கார்டு தகவல்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுவீர்கள். உண்மையில் இதற்கு நேர்மாறாக நடக்கிறது. மோசடி செய்பவர்கள் இந்த தரவை பயன்படுத்தி விற்பனையாளரின் கணக்கை அணுகி பணத்தை எடுக்கிறார்கள். எனவே விற்பனை செய்வதற்கு பதிலாக நீங்களே பணத்தை இழக்கிறீர்கள். காவல்துறை மற்றும் சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் இந்த மோசடிக்கு எதிராக அவசரமாக எச்சரித்து தெளிவான குறிப்புகளை வழங்குகிறார்கள். வாட்ஸ்அப் அல்லது பிற மெசஞ்சர் சேவைகள் வழியாக அந்நியர்களிடமிருந்து நீங்கள் பெறும் சந்தேகத்துக்கிடமான இணைப்புகள் அல்லது QR குறியீடுகளை ஒருபோதும் கிளிக் செய்ய வேண்டாம். பாதுகாப்பான தளங்களில் கூட தெரியாத நபர்களிடம் உங்கள் கிரெடிட் கார்டு அல்லது கணக்கு விவரங்களை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். விற்பனை தளங்கள் வழியாக மாத்திரமே பணம் செலுத்துவதற்கு அதிகாரப்பூர்வ கட்டண முறைகளை பயன்படுத்தவும். இதுபோன்ற சம்பவத்தை யாராவது சந்தித்தாலோ அல்லது சந்தேகத்துக்கிடமான செய்திகளை பெற்றாலோ உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் விற்பனை ஒரு பொறியாக மாறுவதை தடுக்கலாம் எனவும் அதிகாரிகள் பரிந்துரை செய்கின்றனர். சுவிஸ் அரசாங்கம் வரும் ஆண்டுகளில் பொது போக்குவரத்தில் அதிக அளவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. 2026 முதல் 2028 வரையிலான காலகட்டத்தில் பிராந்திய பயணிகள் போக்குவரத்திற்கென மொத்தம் 3.4 பில்லியன் சுவிஸ் பிராங்க் கிடைக்க செய்ய வேண்டும் என்று கூட்டாட்சி கவுன்சில் நாடாளுமன்றில் முன்மொழிந்துள்ளது. இந்த தொகை 2021 நவம்பரில் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்த கடந்த நிதி காலத்தோடு ஒப்பிடும்போது சுமார் 2.3% அதிகமாகும். இந்த பணம் பிராந்திய பயணிகள் போக்குவரத்து என்று அழைக்கப்படுவதற்கு, அதாவது சுவிட்சர்லாந்தில் உள்ள பலரின் அன்றாட வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ரயில், பேருந்து மற்றும் பிற பொது போக்குவரத்து இணைப்புகளுக்கு வழங்கும் நோக்கம் கொண்டது. உள்ளூர் பொது போக்குவரத்தை மேலும் வலுப்படுத்தவும் அதை மேலும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதும் நவீன தேவைகளுக்கேற்ப மாற்றுவதும் இதன் நோக்கம். மத்திய கவுன்சிலின் அறிவிப்பின்படி இந்த பணம் மற்றவற்றுடன் புதிய மற்றும் நவீன ரயில்கள் மற்றும் மின்சார பேருந்துகளை வாங்குவதற்கு பயன்படுத்தப்படும். பராமரிப்பு உட்கட்டமைப்பு மற்றும் பயணிகள் தகவல் அமைப்புகளும் மேம்படுத்தப்பட உள்ளன. இந்த வழியில் பயணிகள் சிறந்த தகவல்களை பெறுவதையும் சேவைகள் இன்னும் நம்பகத்தன்மையுடன் செயற்படுவதையும் மத்திய அரசு உறுதி செய்ய விரும்புகிறது. இந்த நிதியை மத்திய அரசு மாத்திரம் வழங்குவதில்லை. மாகாணங்களும் தங்கள் பங்களிப்பை செய்து நடவடிக்கைகளை செயற்படுத்துவதில் பங்கேற்கின்றன. எதிர்காலத்தில் தனியார் போக்குவரத்துக்கு சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்து வலுவான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றாக இருப்பதை இந்த நிதிகள் உறுதி செய்ய வேண்டும். கூட்டாட்சி கவுன்சிலின் முன்மொழிவு இப்போது நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்படும். அது நிதியின் இறுதி வெளியீட்டை முடிவு செய்யும். பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்தால் நாடு முழுவதும் பயணிகளுக்கான முக்கியமான மேம்பாடுகள் வரும் ஆண்டுகளில் செயற்படுத்தப்படும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
வியாழக்கிழமை காலை மே 22, 2025 அன்று பாசல் லண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் ஆகஸ்டுக்கு அருகிலுள்ள A2 motor பாதையில் ஒரு வாகனம் தீப்பிடித்தது. இந்த சம்பவம் காலை 11:15க்கு பிறகு பாசல் திசையில் நடந்தது. ஒரு சாம்பல் நிற ஜீப் ஓடிச் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென தீப்பிடித்தது. அவசர சேவைகள் வந்த வேளை வாகனம் ஏற்கனவே முழுவதுமாக எரிந்து போயிருந்தது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து தீயை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வந்து முழுமையாக அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமில்லை. காரை ஓட்டிய ஓட்டுநர் சரியான நேரத்தில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு உடல் ரீதியாக எந்த காயமும் இல்லாமல் இருந்தார். தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் உறுதியாக கண்டறியப்படவில்லை. இருப்பினும் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இது பெரும்பாலும் தொழில்நுட்ப கோளாறாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து மேலும் விசாரிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் போது மோட்டார் பாதை பகுதி தற்காலிகமாக போக்குவரத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. இதனால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டது. இந்த பாதை இப்போது மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. சாலை பயனாளர்களிடம் ஏற்படும் ஏதேனும் சிரமத்துக்கு புரிதல் அளிக்குமாறு காவல்துறை கேட்டுக் கொள்கிறது. சுவிட்சர்லாந்தில் கார்கள் கண்டோனல் சாலை போக்குவரத்து அலுவலகத்தில் வழக்கமான தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். புதிய வாகனங்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாகவும் பின்னர் ஒவ்வொரு 2 முதல் 3 வருடங்களுக்கும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். இருப்பினும் பல மாகாணங்களில் தற்போது பாரிய தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. ரேடியோ SRF நடத்திய ஆய்வின்படி சுவிட்சர்லாந்து முழுவதும் தற்போது 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் ஆய்வு செய்யப்படாமலேயே சாலையில் ஓடுவதாக தெரிவிக்கிறது. அவை ஒரு வருடத்துக்கு முன்பே ஆய்வு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த இடைவெளி குறிப்பாக பெர்ன் மாகாணத்தில் அதிகமாக உள்ளது. அங்கு கடந்த 2 ஆண்டுகளில் ஆய்வு செய்யப்படாத கார்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 3 மடங்காக அதிகரித்துள்ளது. பல இடங்களில் சாலை போக்குவரத்து அதிகாரிகளால் சோதனை பணிச்சுமையை சமாளிக்க முடியவில்லை. இந்த நிலைக்கு பல காரணங்கள் உள்ளன. சுவிஸ் சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கிறது. பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் வர்த்தகமும் செழித்து வருகிறது. இது கூடுதல் ஆய்வுகளை அவசியமாக்குகிறது. கூடுதலாக கொரோனா தொற்று நோய் அதன் அடையாளத்தை விட்டு சென்றுள்ளது. ஊரடங்கு காலத்தில் பல வாகன சோதனைகள் ரத்து செய்யப்பட்டு பிறகு மீண்டும் திட்டமிடப்பட்டன. நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகை இன்னும் முழுமையாக நீக்கப்படவில்லை. மற்றொரு பிரச்சினை மண்டல அலுவலகங்களில் பணியாளர்கள் பற்றாக்குறை. போதுமான திறமையான தொழிலாளர்கள் இல்லாததால் ஆபத்து அடிப்படையிலான வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. அதாவது லோரிகள், டெலிவரி வேன்கள் அல்லது டாக்ஸிகள் போன்ற வணிக வாகனங்கள் தினசரி பயன்பாட்டில் இருப்பதாலும் அதிக சுமையை கொண்டிருப்பதாலும் சோதனைக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகின்றன. இதனால் தனியார் கார்களின் சோதனைகள் பிற்போடப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான தாமதமான ஆய்வுகள் இருந்த போதிலும் அதிகாரிகள் தற்போது எந்தவொரு கடுமையான பாதுகாப்பு அபாயத்தையும் காணவில்லை. அதிக ஆபத்துள்ள வாகனங்கள் உடனடியாக சரிபார்க்கப்படும் என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். ஆயினும் கூட பல கார் உரிமையாளர்களுக்கு இந்த நிலைமை எரிச்சல் ஊட்டுவதாகவே உள்ளது. சட்டப்படி தேவைப்படுவதை விட ஆய்வு சந்திப்புக்காக அவர்கள் கணிசமாக அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த அமைப்பை சீர்திருத்த வேண்டுமா அல்லது கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்த வேண்டுமா என்பது குறித்த விவாதம் ஏற்கனவே நடந்து வருகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
Geneva நகரில் சர்வதேச அமைப்புகள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களை ஆதரிக்க ஒரு புதிய அறக்கட்டளையை நிறுவ திட்டமிட்டுள்ளது. கடினமான நிதி சூழ்நிலையில் இந்த நிறுவனங்களை ஆதரிப்பதே இதன் நோக்கம். குறிப்பாக அமெரிக்கா போன்ற சர்வதேச பங்களிப்புகள் ஓரளவு பற்றாக்குறையாகவோ அல்லது குறைக்கப்பட்டோ இருக்கும் காலங்களில் அறக்கட்டளை தேவைப்படும் என கூறப்படுகிறது. இருப்பினும் மாநில கவுன்சிலின் தலைவர் நட்டலி ஃபாண்டனன் புதன்கிழமை விளக்கியது போல் காணாமல் போன நிதிகளுக்கு மாற்றாக இந்த அறக்கட்டளை செயற்பட விரும்பவில்லை. மாறாக தற்போதைய நெருக்கடியை சமாளிக்க நிறுவனங்களுக்கு உதவ இலக்கு ஆதரவை வழங்குவது இதன் நோக்கம். ஜெனீவா ஒரு முக்கியமான சர்வதேச இடமாக, குறிப்பாக ஏராளமான ஐநா நிறுவனங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் நிலையான செயற்பாட்டை சார்ந்துள்ளது. இந்த அறக்கட்டளை ஜெனீவா மாகாணமும் தனியார் வில்ஸ்டோஃப் அறக்கட்டளையும் இணைந்து நிறுவியுள்ளது. தொடக்கத்தில் இது 50 மில்லியன் பிராங்குகளோடு வழங்கப்படும். நிதி நெருக்கடியை சந்திக்கும் நிறுவனங்கள் தங்கள் பணிகளை தொடரும் வகையில் இந்த பணம் குறிப்பாக பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த முயற்சி நீண்ட காலத்திற்கு ராஜதந்திரம், மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான பணிகளுக்கான உலகளாவிய மையமாக ஜெனீவா தனது பங்கை பாதுகாக்க விரும்புகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த அமைப்புகளின் ஆதரவு சர்வதேச ஒத்துழைப்பின் உலக தலைநகரம் என்ற ஜெனீவாவின் சர்வதேச நற்பெயரை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு வெடித்த சைபர் ஊழலை தொடர்ந்து வாக்குறுதி அளிக்கப்பட்ட நடவடிக்கைகளை செயற்படுத்த தவறியதற்கென சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை மீண்டும் ஒருமுறை விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. புலனாய்வு நடவடிக்கைகளுக்கான சுயாதீன மேற்பார்வை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கை நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் இணைய வழங்குநர்களால் தரவு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுவதை கண்டறிந்த பின்னர் 2022 ஆண்டில் சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை உறுதியளித்த கட்டுப்பாடுகளை முழுமையாக செயற்படுத்தவில்லை என்பதை காட்டுகிறது. அந்த நேரத்தில் இரட்டை சரிபார்ப்பு கொள்கையை நிறுவுவதாகவும் சைபர் தரவை பகுப்பாய்வு செய்ய பயன்படுத்தப்படும் சர்ச்சைக்குரிய கணினி அமைப்பை மூடுவதாகவும் சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை உறுதியளித்தது. இது நிறுவனத்தின் நம்பகத்தன்மை பற்றியது என்று சுயாதீன மேற்பார்வை ஆணைய இயக்குநர் பிரிஸ்கா பிஷர் கூறினார். சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவையால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களை செயற்படுத்த தவறியது நிறுவன நெறிமுறைகளின் கடுமையான மீறலாகும் என்று அவர் வலியுறுத்தினார். தணிக்கை அறிக்கையின்படி சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை தொடர்ந்து தரவை சட்டவிரோதமாக பயன்படுத்தியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் உள் மேற்பார்வை போதுமானதாக இல்லை. புதிய கட்டுப்பாடுகள் உடனடியாக செயற்படுத்தப்பட வேண்டும். இரட்டை சரிபார்ப்பு கொள்கையை பயன்படுத்த வேண்டும். பழைய தரவு செயலாக்க அமைப்பின் பயன்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று சுயாதீன மேற்பார்வை ஆணையம் பரிந்துரைக்கிறது என்று தெரிவித்துள்ளது. மறுபுறம் இந்த அறிக்கை தற்போதைய சூழ்நிலையை பிரதிபலிக்கவில்லை என்றும் மார்ச் 2024 முதல் அதன் சைபர் கட்டமைப்பை முழுமையாக மறுசீரமைத்துள்ளதாகவும் சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை கூறுகிறது. இந்த மேம்பாடுகள் குறித்த உறுதியான விவரங்களை வழங்காவிட்டாலும் அதன் உட்கட்டுப்பாட்டு வழிமுறைகளை கணிசமாக மேம்படுத்தியுள்ளதாக நிறுவனம் கூறுகிறது. தொழில்நுட்ப மற்றும் செயற்பாட்டு சவால்கள் காரணமாக பழைய அமைப்பை மாற்றுவதில் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன என்பதை அது ஒப்புக்கொள்கிறது. பரிந்துரைக்கப்பட்ட நடவடிக்கைகளை செயற்படுத்துவதை ABND உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் வரும் மாதங்களில் சுவிஸ் மத்திய புலனாய்வு சேவை சைபர் துறையை கடுமையான கண்காணிப்பில் வைத்திருக்கும் என்றும் அறிவிக்கிறது. வியாழக்கிழமை மாலை சூரிச்சில் உள்ள ஸ்டடல்ஹோஃபன் நிலையத்தை சுற்றி அவசர நேர போக்குவரத்தில் குறிப்பிடத்தக்க இடையூறுகள் ஏற்பட்டன. இதற்கு காரணம் திடீரென ஏற்பட்ட மின்தடை. இதனால் தெரு விளக்குகள் மற்றும் போக்குவரத்து விளக்குகள் செயலிழந்தது மாத்திரமல்லாமல் டிராம் போக்குவரத்தையும் ஸ்தம்பிக்க வைத்தது. வழக்கமாக மக்கள் நெரிசலாக இருக்கும் பொது போக்குவரத்து சேவைகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் ஏராளமான பயணிகள் பேருந்து நிறுத்தங்களில் உதவியின்றி நின்றனர். லிமத்குவாயில் உள்ள ஒரு மின்மாற்றி நிலையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் இந்த இடையூறு ஏற்பட்டது. குறித்த தகவலை சூரிச் மின்சார வாரியம் இரவு சுமார் 7:20 அளவில் அறிவித்தது. காரணம் கண்டறியப்பட்டு சிக்கலை சரி செய்யும் பணி இடம்பெற்று வருவதாக அறிவித்திருந்தது. ஆரம்பத்தில் ஒரு மணி நேரத்துக்குள் மின்சாரம் சீரமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. உண்மையில் எதிர்பார்த்ததை விட சற்று தாமதமாகவே பிரச்சினை தீர்க்கப்பட்டது. இரவு 8:10 அளவில் மின்சாரம் மீண்டும் இயக்கப்பட்டதாக சூரிச் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. மின்மாற்றி நிலையத்துக்குள் ஏற்பட்ட ஷார்ட் சர்க்கியூட் தான் மின் தடைக்கு காரணம் என்று தொழில்நுட்ப வல்லுநர்கள் குறிப்பிட்டனர். இது பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மின் கட்டமைப்பில் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தியது. சூரிச் போன்ற மிகவும் வளர்ந்த அமைப்பில் கூட உட்கட்டமைப்பு தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு எவ்வளவு உணர்திறன் மிக்கதாக இருக்கும் என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. மக்கள் மீதான பாதிப்பை குறைப்பதற்கென எதிர்காலத்தில் இதுபோன்ற மின் தடைகளை எவ்வாறு விரைவாக கண்டறிந்து சரி செய்ய முடியும் என்பதை நகராட்சி பயன்பாடுகள் இப்போது ஆராய்ந்து வருகின்றன. பொது போக்குவரத்து அன்று மாலை படிப்படியாக மீண்டும் தொடங்கியது. ஆர்கோ மாகாணத்தில் உள்ள லென்ஸ்பூர்க் அருகே உள்ள காட்டில் மே 22, 2025 வியாழக்கிழமை மதியம் ஒரு வினோதமான சம்பவம் நேர்ந்தது. ஆர்கோ கண்டோனல் காவல்துறையின் சேவை நாய் பிரிவின் திட்டமிடப்பட்ட பயிற்சியின் போது ஒரு நபர் உடனடியாக காவல்துறையினரின் பார்வையில் சிக்கினார். இந்த பயிற்சியில் சம்பவ இடத்திலிருந்து மிதிவண்டியில் தப்பிச் சென்ற ஒருவரை கண்காணிக்கும் போலீஸ் நாய்கள் ஈடுபட்டன. இந்த நோக்கத்திற்கென காட்சி முடிந்தவரை யதார்த்தமாக மாற்றுவதற்காக சாலையின் ஓரத்தில் ஒரு சைக்கிள் தற்காலிகமாக வைக்கப்பட்டது. பயிற்சியின் முடிவில் பங்கேற்பாளர்கள் திரும்பி சென்று கொண்டிருந்த வேளை அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஒரு அடையாளம் தெரியாத மனிதர் திடீரென்று தனது பயிற்சி சைக்கிளில் அவர்களை கடந்து சென்றார். போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த நபரை தடுத்து நிறுத்தினர். பரிசோதனையின் போது அவர் 47 வயது போர்த்துகீசிய குடிமகன் என்பது தெரிய வந்தது. அந்த நபர் கவனிக்கப்படாத சைக்கிளை தன்னோடு எடுத்துச் சென்றதாக தெரிகிறது. ஆனால் அது நடந்து கொண்டிருக்கும் போலீஸ் பயிற்சி அமர்வின் ஒரு பகுதி என்பது அவருக்கு தெரியாது. அதிகாரிகள் ஒரு நேர்காணலை நடத்தி அந்த நபர் போதைப் பொருளின் செல்வாக்கின் கீழ் இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தனர். இந்த விடயத்தை தெளிவுபடுத்த போலீசார் ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி எடுக்க உத்தரவிட்டனர். ஆய்வு முடிந்ததும் அந்த நபர் தனது பயணத்தை தொடர அனுமதிக்கப்பட்டார். ஆனால் பயிற்சி பைக் பறிமுதல் செய்யப்பட்டது. அவருக்கு எதிராக அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. உண்மையான நிலைமைகளின் கீழ் சேவை நாய்களின் செயற்பாட்டு திறனை மேம்படுத்த இதுபோன்ற பயிற்சிகள் தொடர்ந்து இடம்பெறுவதாக காவல்துறை வலியுறுத்துகிறது. இருப்பினும் இந்த விடயத்தில் பயிற்சி வெற்றிகரமான பயிற்சியில் மாத்திரமல்ல, உண்மையான கைதுக்கும் வழிவகுத்தது.